இந்த வெள்ளை சுருளி, இந்த இதில் வந்து தென்னை மரத்தை தாக்கக்கூடிய வெள்ளை சுருளி, இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய இந்த அண்ணா பல்கலைக்கழகம் வந்து அதாவது ட்ரோன்கள் மூலம் வந்து இந்த கற்பூர கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணாங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீட்பேக்கில் வந்து இந்த விவசாயிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த விவசாயிகளுக்கு இதை செய்யணும் அப்படின்னு வந்து இது அதுக்கு முன்னிருந்து செஞ்சவர் வந்து திரு ஐயா செந்தில்குமார் அவர்கள். அதாவது வந்து அப்துல் கலாம் ஐயாவினுடைய ஸ்டூடெண்ட் இவங்க. அந்த ட்ரோனை இதை வந்து அதை கண்டுபிடிச்ச டீமில் இவங்களும் வந்து. அதனால் இந்த கற்பூர கரைசலை வந்து இப்போ பல பேர் பயன்படுத்துகிறாங்க.
யார் பயன்படுத்தினாலும்.
இப்போ எல்லா விதத்துலேயும் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து எப்படின்னா இதை முதல்ல வந்து ரொம்ப பேர் வந்து இதை வந்து கிண்டல் பண்ணாங்க. இது வந்து எப்படின்னா இது வந்து சைனா மெத்தடு, இது கொரியா மெத்தடு, இத்தனை மருந்து கடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேலை செய்யாமல் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஒரு சில நேரத்தில் வந்து கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். அதை பற்றி நான் ஒன்றும் அதை கவலைப்படல, அது வேறு விஷயம். இத்தனை கண்டுபிடிப்புகளையும் இலவசமாக சொல்லிட்டேன், ஐயா எனக்காக கண்டுபிடிச்சிக்கிட்டேன், விருப்பம் இருந்தால் பயன்படுத்திக்க. நான் எதையுமே இது வரைக்கும் வந்து நான் வந்து அதை வந்து காசு ஆக்கலை. இப்போ பல விவசாயிகள் வந்து என்ன எப்படின்னா என்னை வந்து கேட்குறாங்க தொலைபேசியில். அதாவது இந்த பூ சாகுபடி பண்ணுறவங்க வந்து பெரிய இதுவாக இந்த மாதிரி இருக்குது, தொல்லையாக இருக்குது. அதுக்கு எப்படின்னா ஒரு அதிவேக வளர்ச்சி ஊக்கி ஒன்றை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன். அது யாருன்னா தேவைப்படுறவங்க வேணால் என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வேணால் நீங்கள் சொன்ன பிறகு தான் அதை ஃபெர்மெண்டேஷன் பண்ணி நான் வந்து கொடுக்கணும். அதுவும் பல பேர் வந்து கேட்குறாங்கன்றதுனால தான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த விற்பனை இதில் விஷயத்தில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்னொரு 1000 வருஷம் ஆனாலும் இந்த கற்பூர கரைசலுக்கு மட்டும் வந்து பூச்சிகளிடையே எதிர்ப்புன்றது மட்டும் வரவே வராது. அது நீங்கள் வேணால் இது பண்ணி பார்த்துக்கலாம் எங்கே வேணாலும். அதாவது இப்போது இந்த ரசாயன மருந்துகளுக்கே எதிர்ப்பு வந்துடுச்சு. இப்போ நாங்கள் சின்ன வயசில் வந்து 5 EC இருந்தது இந்த சைபர் மெத்திலின்ன்ற அந்த அந்த மருந்து. இப்போ 50 EC வந்துருச்சு. வெள்ளை சுருளிக்கு வந்து உங்களுக்கு மருந்தே இல்லை அநேகமாக. இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து அது வந்து கேட்குது. பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த கற்பூர கரைசலை பற்றி வந்து ஒரு அதில் சில சந்தேகங்கள் என்னுடைய விவசாயிகள் என்னுடைய இதில் கேட்குறாங்க தொலைபேசியில், அவங்களுக்கு உண்டான பதில். ரெண்டாவது அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது அதையும் வந்து பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பல லட்சம் விவசாயிகள் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பெருமை என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதிகளில் இந்த வெள்ளை சுருளி, இந்த இதில் வந்து தென்னை மரத்தை தாக்கக்கூடிய வெள்ளை சுருளி, இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய இந்த அண்ணா பல்கலைக்கழகம் வந்து அதாவது ட்ரோன்கள் மூலம் வந்து இந்த கற்பூர கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணாங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீட்பேக்கில் வந்து இந்த விவசாயிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த 20 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அந்த இது அதை வந்து இதுக்கு முன்னிருந்து வந்து இதை வந்து விவசாயிகளுக்கு இதை செய்யணும் அப்படின்னு வந்து இது அதுக்கு முன்னிருந்து செஞ்சவர் வந்து திரு ஐயா செந்தில்குமார் அவர்கள். அதாவது வந்து அப்துல் கலாம் ஐயாவினுடைய ஸ்டூடெண்ட் இவங்க. இவங்க அந்த ட்ரோனை இதை வந்து அதை கண்டுபிடிச்ச டீமில் இவங்களும் வந்து அதில் இருந்தாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து இவங்க யூஸ் பண்ணுறது வந்து 20 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. அதனால் மரங்களுக்கு மேலேயே போய் வந்து இது தெளிக்குது. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா எனக்கு கிடைச்ச வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா அவர் ஐயா செந்தில்குமார் அவர்களுக்கும் வந்து அவருடைய பண்ணைகளுக்கும் வந்து நான் தான் ஆலோசகராக இருக்கிறேன். அவருக்கும் வந்து அவர் என்னை கேட்டார், இந்த மாதிரி வந்து விவசாயிகள் வந்து வெற்ற நிலைமையில வந்து இது போயிட்டுருக்காங்க, இது வந்து கேட்குமா? ஏன்னா இவர் 3 வருஷ காலமாக வந்து அவருடைய பண்ணைகளுக்கு வந்து இதை தான் யூஸ் பண்ணுறாரு இந்த கற்பூர கரைசல். என்ன முயற்சி பண்ணி பாருங்க சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணி ட்ரோன்கள் மூலமாக இலவசமாக இவங்க வந்து அதை ஸ்ப்ரே பண்ணாங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து இப்போ இது பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த பேப்பரில் வந்து அதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் நான் உங்களுக்கும் வந்து நான் காட்டியிருக்கிறேன். அந்த ஸ்லைடில் வேணால் கூட அவர் ரகு வந்து அதை இது பண்ணுவார். அதாங்க விஷயம். எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சந்தோஷம் இதாங்க. அதனால் இந்த கற்பூர கரைசலை வந்து இப்போ பல பேர் பயன்படுத்துகிறாங்க. இப்போ எல்லா விதத்துலேயும் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து எப்படின்னா இதை முதல்ல வந்து ரொம்ப பேர் வந்து இதை வந்து கிண்டல் பண்ணாங்க. இது வந்து எப்படின்னா இது வந்து சைனா மெத்தடு, இது கொரியா மெத்தடு, இத்தனை மருந்து கடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேலை செய்யாமல் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஒரு சில நேரத்தில் வந்து கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். அதை பற்றி நான் ஒன்றும் அதை கவலைப்படல, அது வேறு விஷயம். க்ளீனாக சொல்லிட்டேன், என்னுடைய தேவைக்காக கண்டுபிடிக்கப்பட்டது, யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மற்றவங்க மாதிரி வந்து நான் ஒரு கரைசலை வந்து அதை கண்டுபிடிச்சி அதை வந்து நான் வந்து சேல் பண்ணுறேன் வாங்கிங்க அப்படின்னு நான் என்றைக்குமே சொல்லலைங்க. மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், கற்பூர கரைசல், தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வைக்கோல் படுக்கை அந்த நெல் நாற்று முறை, அப்புறம் வந்து இந்த நம்ம வரப்புகளுக்கு அடிக்கக்கூடிய இயற்கை அந்த களைக்கொல்லி, அதை நான் சொல்லலை, ஏன்னா அதை செஞ்சு விற்கிறவங்க வியாபாரிகள் அதிகமாகிடுவாங்க. இத்தனை கண்டுபிடிப்புகளையும் இலவசமாக சொல்லிட்டேன். ஐயா எனக்காக கண்டுபிடிச்சிக்கிட்டேன், விருப்பம் இருந்தால் பயன்படுத்திக்க. நான் எதையுமே இது வரைக்கும் வந்து நான் வந்து அதை வந்து காசு ஆக்கலை. இப்போ பல விவசாயிகள் வந்து என்ன எப்படின்னா என்னை வந்து கேட்குறாங்க தொலைபேசியில். அதாவது இந்த பூ சாகுபடி பண்ணுறவங்க வந்து பெரிய இதுவாக இந்த மாதிரி இருக்குது, தொல்லையாக இருக்குது. அதுக்கு எப்படின்னா ஒரு அதிவேக வளர்ச்சி ஊக்கி ஒன்றை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன். அது யாருன்னா தேவைப்படுறவங்க வேணால் என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வேணால் நீங்கள் சொன்ன பிறகு தான் அதை ஃபெர்மெண்டேஷன் பண்ணி நான் வந்து கொடுக்கணும்.
அதுவும் பல பேர் வந்து கேட்குறாங்கன்றதுனால தான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த விற்பனை இதில் விஷயத்தில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒரு 10 வருஷ காலமாக என்னுடைய கண்டுபிடிப்பில் எதுவுமே நான் வந்து சேல் பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் க்ளீனாக சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. அதாங்க மற்றவங்களிருந்து மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் இதுதாங்க. அதனால் இதை பல பேர் கிண்டல் பண்ணாங்க, கொரியா மெத்தடு, சைனா மெத்தடு. நான் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலைங்க. ஆனால் இன்னொரு 1000 வருஷம் ஆனாலும் இந்த கற்பூர கரைசலுக்கு மட்டும் வந்து பூச்சிகளிடையே எதிர்ப்புன்றது மட்டும் வரவே வராது. அது நீங்கள் வேணால் இது பண்ணி பார்த்துக்கலாம் எங்கே வேணாலும். அதாவது இப்போது இந்த ரசாயன மருந்துகளுக்கே எதிர்ப்பு வந்துடுச்சு. இப்போ நாங்கள் சின்ன வயசில் வந்து 5 EC இருந்தது இந்த சைபர் மெத்திலின்ன்ற அந்த அந்த மருந்து. இப்போ 50 EC வந்துருச்சு. அதனால் ஏன்னா இதில் வந்து வந்து பூச்சிகளிடையே வந்து ஒரு எதிர்ப்பு இது வந்து சாகலை அந்த இதுக்கு திருப்பி அவங்க அந்த நஞ்சு அளவை வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அதாங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா நீங்கள் இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் இதுக்கு அந்த எதிர்ப்பு சக்தின்றது வந்து அந்த பூச்சிகளிடையே வராது. இதுக்கு என்றைக்குமே இது வந்து நிலையாக இருக்கும். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஒரு நாள் 2 நாள் ஒரு பயிரில் 2 பயிரில் இது பண்ணி சொன்னது இல்லைங்க. வேரில் விடும் பட்சத்தில் வேர் சம்பந்தமான வியாதிகள் முற்றிலும் தடுக்கப்படும், வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும். நன்மை செய்யும் பூச்சிகளை உங்கள் வயலில் ஃபுல்லாக பார்க்கலாம். புது புது ரகமான சிலந்திகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். அது வேறு எதாலேயும் முடியாது, வேப்ப எண்ணாலேயே அந்த மாதிரி பண்ணலாம். அதை விட வந்து இந்த கற்பூர கரைசல் வந்து இன்னும் அருமையாக வந்து இது வேலை செய்யுதுங்க. அதனால் பலர் பயன்படுத்துகிறாங்க இன்றைக்கி. அதனால் எனக்கு வந்து அது வந்து பெருமையாக இருக்குது. மற்றபடி அதில் ஒன்றும் இப்போ ஒரு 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 விவசாயி பயன்படுத்துகிறாருன்னா அவருக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்து பயன்படுத்துறாரு, அவ்வளோதான். மற்றபடி இதில் வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. என்னால் முடிஞ்சது வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து ஒரு என்னால் ஒரு நல்லது நடக்குது, அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாங்க விஷயம். அதனால் அதுக்கு அடுத்தபடியாக வந்து இதில் எப்படின்னா இதை எப்படி தயார் பண்ணுறது, இது சிலது வந்து அது கரைக்க முடியல, எண்ணெய் கரையில, வேப்பெண்ணெய் ஒரிஜினலாக இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் அதை கரெக்டாக வந்து வாங்க ஆரம்பிக்கணும். இப்போ நான் ஆரம்பிக்கும் போது வந்து 60 ரூபாய்ங்க ஒரு லிட்டர் வேப்பெண்ணெய். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து 300லேருந்து 400 ரூபாய்க்கு வந்துருச்சு. கற்பூரம் வந்து அப்போ ஒன்றுமே இல்லைங்க. அது வந்து எப்படின்னா அதை பலர் வந்து அதிலேருந்து வெளியில் அதை செஞ்சு விற்கிறவங்க வெளியில் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இதுவும் வந்து அதனுடைய விலையும் வந்து இதுவாகிடுச்சு. அதுவே 2 விதமாக சொல்லிட்டேன். இயற்கை கற்பூரம்ன்றது கற்பூர மர பட்டைகள்லேருந்து எடுக்கிறது, நெட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை நான் இதையே பயன்படுத்திக்கிறேன், இதையே பயன்படுத்திக்கலாம். ஸ்பிரிட்டில் வந்து கரையும். இப்போ ஒரு சிலர் வந்து இது வந்து நீலகிரி தைலம் எங்களுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ஸ்பிரிட்டில் கரைச்சிங்க. ஸ்பிரிட்டு கூட வந்து அந்த நம்ம கரும்பு கழிவு பாகுலேருந்து வந்து அதுலேருந்து வரதும். இப்போ நம்ம வந்து கரும்புலேருந்து ஆலைக்கு ஓட்டுற இதுலேருந்து எடுக்கிறது தான் அந்த எத்தனால், இந்த ஸ்பிரிட்டு எல்லாமே அதுலேருந்து தான் வந்து வர்றது. அதனால் வந்து அதை நீங்கள் தாராளமாக இது வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், ரொம்ப வந்து விலை இதுவாக கம்மியாக இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஒரு சில மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்க மாட்டாங்க, டாக்டர்னுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா உங்களுக்கு வந்து அதை யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆச்சுங்களா? இது ஒரு பக்கம். ரெண்டாவது, வேப்பெண்ணெய் வந்து நீங்கள் ஷாம்பு போட்டே கரைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது ஒன்றும் அதுக்கு நீங்கள் ஷாம்புலேயே நல்லா ஈஸியாக கரையுது. அது இயற்கை ஷாம்புகள் விற்கிது. இந்த நம்ம நார்மலாக நம்ம வந்து தலைக்கு போகிற ஷாம்பு அதில் வச்சு நீங்கள் வந்து அதை கரைச்சிக்கலாம். எனக்கு கஷ்டமாக இருக்குது கரைக்கிறதுக்கு, தாராளமாக கரையும். காதி சோப்பில் வந்து கரைக்காதீங்க. அதாவது எப்படின்னா காதி சோப்பில் வந்து சரியாக கரையில திட்டு திட்டாக போகுது அப்படின்னு பல பேர் எனக்கு வந்து சொல்கிறாங்க. காதி சோப்புன்றது வந்து எப்படின்னா அது அரசாங்கத்தில் விற்கப்படுகிறது. அந்த குரலகத்தில் சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்காம எந்த சோப்பும் வராது. அதான் விஷயம். அதனால் அதில் வச்சு தான் கரைக்கணும் இயற்கை அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். அதனால் இது வந்து பெஸ்ட்டு. ஒரு சிலர் வந்து சோப்பாயில் கரைக்கிறாங்க. இந்த ஷாம்புல தான் அதிகமாக வந்து எல்லாருமே அதை கரைக்கிறாங்க வேப்பெண்ணெய். ஆனால் மஞ்சத்தூள் சுண்ணாம்புத்தூள் வந்து அது ஒன்றா போட்டால் எங்களுக்கு வந்து அடைக்குது. இதை ரெண்டுத்தையும் வந்து ஒரு துணியில் போட்டு ஒரு ரப்பர் பேண்டோ இல்லைன்னா ஒரு இதை வச்சு கட்டிட்டு அந்த தண்ணியில் போட்டு சுழட்டி விட்டிங்கன்னா இது ரெண்டுமே வந்து அந்த சுண்ணாம்புத்தூளில் இருக்கக்கூடிய கரையும் நிலையில் இருக்கிறது வந்து அது கரைஞ்சிரும். இந்த மஞ்சத்தூளில் இருக்கக்கூடிய கரையும் நிலையில் இருக்கிறது அது அது வந்து மொத்தம் கரைஞ்சிரும். அதனால் அந்த மாதிரி வந்து அதை அப்படி வந்து நீங்கள் அதை கரைச்சிக்கலாம். எல்லா ட்ரிப்பில் விட்டிங்கன்னா ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் மொத்த வேர் சம்மந்தமான வியாதிகள் வந்து மொத்தமாக வந்து இதில் வந்து குணப்படுத்தப்படும். அதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இந்த என்னுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்து என்னுடைய தேவைக்காக வந்து கண்டுபிடிக்கப்பட்டது, மற்றவர்களுக்காக அல்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பயன்படுத்திங்க, அவ்வளோதான். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு நல்லா வேலை செய்யுது, என்ன கேட்டால் சொல்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இது தாங்க வந்து இன்றைக்கி இந்த இதனுடைய நிலைமை. இன்றைக்கி வந்து ஒரு அவங்க அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து இதை வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி இதை வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்காங்க. அதனுடைய இதுதான் நான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கிறது. ஸ்லைட்லேயும் வந்து அவர் ரகுவுக்கு அனுப்புகிறேன், அவரும் வந்து அந்த வீடியோவில் அதை எடிட் பண்ணுவார். அதாங்க இதில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஒரு விவசாயிகள் வந்து என்ன, நம்ம எப்படி நெல் விவசாயம் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி அந்த பகுதியில் வந்து தென்னை விவசாயம் அவங்களுடைய வாழ்வாதாரமே அதான். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. இது இல்லாமல் வந்து எப்படின்னா ஒரு சில கிளைண்ட்டுகள் இருக்காங்க எனக்கு அங்கே, அவங்க வந்து ட்ரிப்பில் கொடுக்க சொல்கிறேன் வேரில். அது வந்து இன்னும் இன்னும் நல்ல ரிசல்ட்டு, ஸ்ப்ரேவை விட இன்னும் நல்ல ரிசல்ட்டு. வெள்ளை சுருளிக்கு வந்து உங்களுக்கு மருந்தே இல்லை அநேகமாக. இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து அது வந்து கேட்குது. அதான் விஷயம். ட்ரிப்ளையும் கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். அதனால் கற்பூர கரைசல்ன்றது ஏதோ அதனுடைய இது வந்து எப்படின்னா, இதை நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தப்போ என்னை கிண்டல் பண்ணவங்க தான் ரொம்ப அதிகம். அதாவது இந்த ட்ராப் வைக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து சும்மா இது வந்து ஒரு கண்கட்டி வித்தை அப்படின்ற மாதிரி. இப்போ இன்றைக்கி அதுதான் எல்லாருக்குமே வந்து பயன்படுது. அது வந்து எனக்கு வந்து அது வந்து ஒரு சந்தோஷம். அதுக்காக நான் ஒன்றும் வந்து ரொம்ப பெருமையோ கர்வமோன்றது எனக்கு கிடையாது. ஒரு நாள் கூட இத்தனை கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம் நான் யோசனை பண்ணதே கிடையாது. என் வேலை எது, போகிறோம் வரோம், அவ்வளோதாங்க விஷயம். அதனால் இது உங்களுக்கு எதுனா உங்களுக்கு அதில் சந்தேகங்கள் வரும் பட்சத்தில் என்ன தொலைபேசியில் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். பல பேர் பண்ணுறாங்க ஃபோனு, சொல்கிறேன். நான் வேலையாக இருந்தால் அப்புறம் கூப்பிட்றேன்.
பல பண்ணைகளுக்கு வந்து நான் ஆலோசகராக இருக்கிறேன். அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பல பயிர்களினுடைய சாகுபடி முறையை வந்து நான் சொல்லியிருக்கேன் விவசாயிகளுக்கு. அதாவது எல்லா பயிரும் மோஸ்ட்லி ஒரு 18-20 வகையான பயிர்களை டீ இலை ஏலக்காயிலேருந்து கொத்தமல்லி கீரை வரைக்கும் வந்து கிளியராக அதோட சாகுபடி முறையை விவசாயிக்கு வந்து அது முதல்ல சொன்ன ஆள் நானாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். அது எனக்கு சரியாக எனக்கு தெரியல. ஏன்னா விவசாயிக்கு அதான் வேணும். அந்த சாகுபடி முறையை தெரியும் பட்சம் தான் ஒரு விவசாயியால் வந்து அதை அந்த பயிரை வந்து லாபகரமாக பண்ண முடியும். அதாங்க விஷயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுறது கைமண்ணில் வந்துட்டாங்க. அதாங்க எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ. நான் ஒன்றும் பெரிய மேதையோ ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு கணக்கில் இல்லாத ஒரு விவசாயி, அவ்வளோதான். என்னை பற்றி சொன்னோம்னா ஏதோ இது சில இந்த இந்த ஃபோனில் வந்து சில பேர் வந்து அது கொஞ்சம் விரிவாக விளக்கத்தை வந்து சொல்லிடுங்கன்றதுனால தான் இதை வந்து இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன். இதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.